குவைத் நாட்டில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உயிரிழந்த தமிழர்களின் உடல் அவர்களது சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்பட்டது. குவைத் நாட்டில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உயிரிழந்த பேராவூரணியை சேர்ந்த புனா பிரிட்ஜெட் ராயின் உடல் அவரது சொந்த ஊரான ஆதனூருக்கு கொண்டு வரப்பட்டு குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அத்துடன் அரசு அறிவித்த 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலையையும் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜாக்கப் வழங்கினார். பின்னர் உடல் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு தேவாலய பிரார்த்தனைக்கு பின்பு நல்லடக்கம் செய்யப்பட்டது. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த சென்னையை சேர்ந்த சிவசங்கர் கோபாலின் உடல் அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரது உடலை பார்த்து அவரது குடும்பத்தினர் கண்ணீர் விட்டு கதறி எழும் காட்சி காண்போரை கண்கலங்க வைத்தது. பின்னர் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த ராதாபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ராமுவின் உடல் ஆம்புலன்ஸ் மூலம் சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டு உடல் தகனம் செய்யப்பட்டது. மாவட்ட வருவாய் அலுவலர் அவரது குடும்பத்தினரிடம் 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சின்னதுரை என்பவரது உடல் அவரது சொந்த ஊரான முட்டம் கிராமத்தில் உள்ள அவரது குடும்பத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து சொந்த ஊரான முட்டம் கிராமத்தில் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்த விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கிருஷ்ணாபுரம் ஜாபர் பேக் தெருவை சேர்ந்த முகமது ஷெரீப் உடல் அவரது குடும்பத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து செஞ்சி வருவாய் வட்டாட்சியர் ஏழுமலை தலைமையிலான வருவாய்த்துறையினர் முகமது ஷெரீப் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் இன்று மத வழக்கப்படி முகமது ஷெரீப் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.